மூலமாக அந்த திருக்கோயிலுக்கு கிரிவலம் போவர்களுக்கு பல்வேறு வகையிலே அவர்கள் ஏற்ற அளவிற்கு பாதை அமைத்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் E.R.ஈஸ்வரன். ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நானும் ஆன்மீக பாதை தான் கேட்கின்றேன். ஆணும் பெண்ணும் சமம் என்ற சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிற கோயில் ஊர் திருச்செங்கோடு. அந்த சமூக நீதி கடவுளை தரிசிப்பதற்காக மலை ஏறினால் எப்போது இறங்குவோம் என்றே தெரியாது. அந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல். தேர்தல் வாக்குறுதியிலே ரோப்கார் அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தோம். மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அது சாத்தியமில்லை என்று ஆன பின்னால் மாற்று சாலை அமைப்பதை தவிர வேறு வழியே கிடையாது. நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக அதிகாரிகள் நேரடியாக வந்து பார்த்து அது சாத்தியம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆண்டே மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கு ஒரு மாற்று சாலையை அமைத்து தந்து அந்த பகுதியில் இருக்கிற பக்தர்கள் எந்த தொல்லையும் இல்லாமல் சமூக நீதி கடவுளான அர்த்தநாரீஸ்வரரை வணங்குவதற்கு உதவியாக இருப்பாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு திருந்த திருக்கோயில். இன்னும் சொல்ல போனால் பல மாநிலத்திருப்பவர்களெல்லாம் இங்கே செல்லுகிற திருக்கோயில் என்பதை நானும் அறிவேன். ஆன்மீகம் என்று சொல்லுகிற பொழுது அது இன்னும் சொன்னால் பிடித்த கோயில் அது. ஏன்னா அதை அங்கே இருக்கிற அந்த மூலவர் ஆணும் பெண்ணும் சரி என்கிற ஒரு கோட்பாட்டை உள்ளது. அதனால்தான் தலைவர் கலைஞர் ஆட்சியில் சொத்துல கூட பாதி ஆணுக்கு பெண்ணும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னுதாரணமாக இருந்த திருக்கோயில் என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. ஆனால் அந்த கோயிலுக்கு திருச்செங்கோடில் ஏற்கனவே அதிகமான வந்து போகிற எண்ணிக்கை இருக்கிற காரணத்தினால் புறவழிச்சாலை ஒன்று அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோயிலில் இன்னொரு சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கடிதத்தின் மூலமாக என்னிடத்திலே கொடுத்திருந்தார்கள். நான் அறநிலைத்துறை சம்பந்தப்பட்டதாக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சரிடத்திலே நான் ஏற்கனவே கேட்டிருக்கிறேன். ஏன்னா திருக்கோயிலில் ஆன்மீக பெருமக்கள் எல்லாம் இப்போ உண்டி என்கிற பேரில் நிறைய பணத்தை போடுகிறார்கள் அந்த ஆன்மீக கடனை ஆற்றுவதற்காக. ஆனால் அந்த திருக்கோயிலுக்கு சாலை போடுகிற காரணத்தினால் நீங்கள் கொஞ்சம் டெபாசிட் பணம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடனே நாங்கள் செய்து கொடுக்கிறோம் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது சம்பந்தப்பட்ட கமிஷன் எடுத்து நான் பேசியிருக்கிறேன். ஒன்று, அந்த நிதி வந்தால் அதன் மூலமாக செய்யப்படும். எல்லாம் முதலமைச்சர் அனுமதியோடு மாநில நிதியிலிருந்து செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயகுமார்.